ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியும் வந்து பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma வந்து இன்சல்ட் பண்ண காரணத்தினால subhman gill வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாரு முதல் நாள் ஆட்டம் முடிஞ்ச பிறகு. அதை பத்தி தான் இந்த வீடியோல இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்திய அணியில வந்து ரெண்டு யங்ஸ்டர் மேல அதிகமான நம்பிக்கையை சீனியர் வந்து வச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து jaiswal, இன்னொருத்தர் வந்து subhman gill. இவங்க ரெண்டு பேருக்கும் rohit sharma அதிகமான வாய்ப்புகளை தொடர்ந்து வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அதுலயும் வந்து virat kohli, கே எல் ராகுல் இந்த மாதிரி சீனியர்கள் இல்லாத இந்த சமயத்துல தங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து ரெண்டு பேரும் சரியா வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து ஆசைப்பட்டாங்க. அப்ப அதுல வந்து jaiswal வந்து கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. அபாரமா வந்து ஆடி அவர் வந்து செஞ்சுரி வந்து போட்டு முதல் நாள் முடிவுல நூத்தி எழுபத்தி ஒன்பது not out not out பேட்ஸ்மேனாவும் வந்து இருந்து அவர் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இன்னொரு புறம் வந்து கில்லு தொடர்ந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. ஃபாரின் பிச்சர்ஸ்ல வந்து சொதப்பினாரு. இப்போ வந்து நம்ம இந்தியன் கிரவுண்ட்ல கிரவுண்ட்லையும் பாத்தீங்கன்னா கில் வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போடாம ரெண்டாவது டெஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவுட் ஆன உடனே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்த பிறகு rohit sharma கில்லு கிட்ட எதுவுமே வந்து பேசாம நவுந்து போய் வந்து உட்காந்துருப்பாரு. கில்லு கில்லு மேல வந்து கோமா வந்து இருந்திருப்பாரு. இதனால பாத்தீங்க அப்படின்னா எப்படியாச்சும் வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், ஒரு செஞ்சுரி போடணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் ஆட்டம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து கில்லு பாத்தீங்க அப்படின்னா வலைப்பயிற்சியில வந்து ஈடுபட்டிருக்காரு. அப்போ வந்து ரோஹித் இன்சல்ட் பண்ணதுனாலையும் சரி, இன்னொரு புறம் வந்து கில்லு வந்து பர்ஃபார்ம் பண்ண மட்டும்தான் அவருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா வந்து ராகுலும் உள்ள வந்துட்டாரு, கோலியும் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா கில்லை வந்து தூக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ புஜாரா வேற ஆடலை, அதனால வந்து புஜாரா இடத்துல தான் கில் ஆட வச்சுட்டு இருக்காங்க. ஆனா புஜாரா மாதிரி ஒரு இன்னிங்ஸ் கூட கில் இப்போ வரைக்கும் வந்து ஆடலை. அதை புரிஞ்சுக்கிட்டு கில்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அதிரடியா வந்து மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ஹோட்டலுக்கு வந்து கிளம்புறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறப்ப இவர் மட்டும் பாத்தீங்கன்னா அதிக நேரம் வந்து பயிற்சி மேற்கொண்டு இருக்காரு. நன்றி.